أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. சூரா முஜாதலா அத்தியாயம் 58 தர்க்கம். இது மதினாவில் இறக்கப்பட்ட ஒரு சூறாவா இருக்கு. 22 வசனங்கள் இருக்கு. இந்த அத்தியாயத்தை பத்தி நிறைய சொல்லலாம். சுப்ஹானல்லாஹ், அவ்வளோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கான். இருந்தாலும் இதுல இருக்கக்கூடிய பொருளடக்கம் கண்டென்ட்டை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு போவோம். இந்த அத்தியாயத்துல அந்த காலத்துல நடைமுறையில இருந்த பிஹார் மனைவியை தாயோட ஒப்பிட்டு மனமுறிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, தலாக் சொல்லக்கூடிய விஷயம், அதனுடைய விஷயத்தை இந்த சூறாவில பார்க்க போறோம். இந்த பிஹார்னா என்ன அப்படின்னு, அதற்கான தீர்வு, அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய ஒருத்தருடைய நிலை, ரகசிய உரையாடல், அதுல பாவத்திற்கும் விரோதத்திற்கும் திட்டமிடுறது ரகசியமா. இவ்வாறு செய்யப்படும் ரகசிய உரையாடல்கள் வந்து ஷைத்தான் ஏற்படுத்தும் தீங்கு அப்படிங்கிற உண்மையான ஒரு விஷயம், அதையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து ஒழுக்கம், இறை தூதரோட உரையாடுவதோட ஒழுக்கம், இறைவனுடைய சினத்திற்கு ஆளானவங்க யாரு, இப்படிப்பட்ட முதலான அரிய பல தகவல் இந்த சூறாவுல இடம்பெறுதுன்னு சொல்றாங்க. வாங்க போய் பார்க்கலாம். சூரா முஜாதலா.
அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தன்னுடைய கணவர் விஷயத்தில் உம்மிடம் விவாதித்துக் கொண்டும் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுக் கொண்டும் இருக்கின்ற பெண்ணின் சொல்லை திண்ணமாக அல்லாஹ் கேட்டுக்கொண்டான். உங்கள் இருவரின் உரையாடலை அல்லாஹ் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் கேட்பவனும் பார்ப்பவனும் ஆவான். உங்களில் எவர் தம்முடைய மனைவியரை லிஹார் செய்கின்றார்களோ அவர்களின் மனைவியர் அவர்களுக்கு அன்னையராகி விட மாட்டார்கள். அவர்களை பெற்றெடுத்தவர்களே அவர்களின் அன்னையர் ஆவர். அவர்கள் கடும் வெறுப்புக்குரிய பொய்யான சொல்லை கூறுகின்றார்கள். மேலும் உண்மை யாதெனில் அல்லாஹ் பெரிதும் பிழை பொறுப்பவனாகவும் மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். எவர்கள் தங்களுடைய மனைவியரை லிஹார் செய்து பின்னர் தாங்கள் கூறிய சொல்லை விட்டு திரும்பி விடுகின்றார்களோ அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் தீண்டும் முன்பாக ஓர் அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறு உங்களுக்கு அறிவுரை கூறப்படுகின்றது. மேலும் நீங்கள் எவற்றை செய்கின்றீர்களோ அவற்றை அல்லாஹ் மிகவும் அறிந்தவனாக இருக்கின்றான்.
இனி எவருக்கேனும் அடிமை கிடைக்கவில்லையானால் அவ்விருவரும் தீண்டுவதற்கு முன் 2 மாதம் தொடர்ந்து நோன்பு நோற்க வேண்டும். ஒருவர் இதற்கு சக்தி பெறாவிட்டால் 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இந்த கட்டளை ஏன் அளிக்கப்படுகின்றது என்றால், அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இவை அல்லாஹ்வினால் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகளாகும். மேலும் நிராகரிப்பவர்களுக்கு துன்புறுத்தும் தண்டனை இருக்கின்றது. அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் எதிர்க்கின்றவர்கள் இழிவுக்கு ஆளாக்கப்படுவார்கள். அவர்களுக்கு முன்பிருந்தவர்கள் இழிவுக்கு ஆளாக்கப்பட்டதை போன்று நாம் தெல்ல தெளிவான சான்றுகளை இறக்கிவிட்டோம். இனி நிராகரிப்பவர்களுக்கு இழிவு மிக்க வேதனை இருக்கின்றது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை எடுத்ததுமே அல்லாஹ் தஆலா டைரக்டா விஷயத்துக்கு வரான். தன்னுடைய கணவர் விஷயத்துல ஒரு பெண் வந்து வாதிட்டு அல்லாட்ட முறையிட்டால, அல்லாஹ்வுடைய பதிலை எதிர்பார்த்து காத்து ஓடி வந்தால, அந்த பெண்ணுடைய சொல்ல அல்லாஹ் நிச்சயமா கேட்டுக்கிட்டான். நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதெல்லாம் அல்லாஹ் கேட்டுட்டான். நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவனா கேட்கக்கூடியவனா இருக்கான். சுப்ஹானல்லாஹ், உங்கள யாராச்சும் இந்த செயலை செஞ்சா தன்னுடைய மனைவிய தன்னுடைய திஹார் செய்யறாங்களோ அவங்களுடைய மனைவி வந்து என்ன சொல்லுவாங்க, என்னுடைய அன்னைக்கு ஒப்பாயிட்ட அப்படின்னு சொல்லி, என்னுடைய தாயின் முதுகு போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி அது அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவு கொள்ளக்கூடாது. அதுதான் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய தலாக். அந்த காலத்துல இப்படி ஒரு பழக்கம் இருந்திருக்கு. இப்படி ஒருத்தர் சொல்லிட்டார். சொன்னதுமே அந்த பொண்ணு ஓடி வர்றா. ஓடி வந்து ரப்புடைய, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேக்குறா, என்னை பாருங்க, என் மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. சொல்லிட்டு வெளியே போனவரு வீட்டுக்குள்ள வந்து ஏதோ கோபம், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, ஏதோ படக்குன்னு ஒண்ணு சொல்லிவிட்டாரு இல்லையா? இப்ப போனவரு அதெல்லாம் முடிஞ்சு அதெல்லாம் மறந்துட்டாரு. வீட்டுக்கு வந்தது தன்னுடைய மனைவிய தன்னுடைய படுக்கைக்காக அழைக்கிறாரு. அப்போ அந்த பெண் சொல்றா, நோ, நான் வந்து நீங்க சொன்ன வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை, அப்போ இப்ப இது விஷயத்துல ஒரு தீர்ப்பு வர்ற வரைக்கும் நான் வந்து உடன்பட மாட்டேன்னு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஓடி வந்து தீர்ப்பு கேட்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அந்த பெண்ணுடைய அந்த முறையீட்டை நான் ஏத்துக்கிட்டேன், நான் கேட்டேன், நான் அதுக்கு பதில் சொல்றேன்னு அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்லலையாம், அல்லாஹ் பதில் சொல்றானா. சுப்ஹானல்லாஹ். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இந்த பெண் வந்து பேசும்போது அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நானும் தான் பக்கத்துல இருந்தேன், ஆனா கேட்கவே இல்லை. அந்த அவன் என்ன சொல்றா, அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கிறது எனக்கு கேட்கவே இல்லை.
ஆனா 7 வானத்துக்கு மேல அர்ஷில இருக்க ரப்புல் ஆலமீன் கேட்டு பதில் சொல்றான்டா பாருங்க. இது யார் விஷயத்துல இறங்குனதுன்னு சொல்லி பார்க்கல, நபித்தோழர் உபாதா பின் அஸ்ல அல் அசாமித் ரலியல்லாஹு இருக்காங்களா, அவங்களுடைய சகோதரர் அவுஸ் பின் அசாமித் அவங்களுடைய துணைவிக்கும் அவங்களுக்கு மத்தியில இறங்குனதுதான் இந்த வசனம். அந்த மனைவி வந்து ஹவுலா பின் சாலபா. இவங்க வந்து நபிசல்லாஹ்ட்ட வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவர் அவுஸ் இருக்கிறார்ல, அவர் வந்து என்னுடைய செல்வங்களை எல்லாம் சாப்பிட்டாரு, என் மூலம் குழந்தை குட்டியெல்லாம் பெத்துக்கிட்டாரு, நான் அவருக்கு வந்து இப்ப எல்லாமே முடிஞ்சு வயசாகி போச்சு, இந்த நேரத்துல என்னுடைய உறவை முறிச்சுக்கிறது, என்னுடைய உறவை துண்டிக்கிறதுக்காக அவரு வந்து இப்படி என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு, ஒரு தாயோட ஒப்பிட்டு பேசி என்னை லிகார் செஞ்சுட்டு போயிட்டாரு, இதுக்கு அல்லாஹ்வே உன்கிட்ட முறையிடுறேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பூத்திக்கிட்டு வந்து வழக்கு தொடுக்கிறா அந்த பெண். இதுக்கு தான் இந்த நேரத்துலதான் இந்த வசனம் இறக்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அதனாலதான் இந்த சூறாவுக்கும் வழக்காடுதல், தர்க்கம் செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரையே அல்லாஹ் தஆலா சூட்டி இருக்கான்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அதுக்கு தான் தீர்ப்பு சொல்றான். இதுக்கு முன்னாடி நடந்தது நடந்து போகட்டும், இனிமேல் நீங்க யாரு இப்படி சொன்னீங்கன்னு சொன்னா அவங்க உங்களுடைய தாய் கிடையாது, உங்களை பெற்றவங்க தான் உங்களை தாய், அதுக்கு நீங்க சொன்னதெல்லாம் கிடையாது, இது பொய்யான சொல்ல சொல்றீங்க, அல்லாஹ் உங்களுடைய பிழைய மன்னிக்க கூடியவனா இருக்கான், இப்படி நீங்க சொன்னதுக்காக உங்க மனைவியோட ஒன்று கூடுறதுக்கு முன்னாடி நீங்க 2 பேரும் அடிமைய உரிமை விடணும். அப்படி விடுறதுக்கு உங்களுக்கு சக்தி இல்லையா, 2 மாசம் தொடர்ந்து நோன்பு பிடிக்கணும். அதுக்கும் உங்களுக்கு சக்தி இல்லையா, 60 ஏழைகளுக்கு நீங்க சாப்பாடு கொடுக்கணும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இறை நம்பிக்கையாளர்கள் இதை எடுத்து நடக்கணும். இது அல்லாஹ்வுடைய வரம்பு. இதை நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு துன்புறுத்தக்கூடிய தண்டனை இருக்கு. சுப்ஹானல்லாஹ். சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றா, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க இழிவுக்கு ஆளாகுவாங்க. அவங்களுக்கு முன்பிருந்தவர்கள் வந்து அழிவுக்கு ஆளாக்கப்பட்டது போல இவங்களும் நிராகரிக்கிறவங்க அழிவுக்கு ஆளாவாங்க. அல்லாஹ்வுடைய சான்றை தெளிவா சொல்லிட்டான், சட்டங்களை சொல்லிட்டான். இனி நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு இழிவு தரும் வேதனை இருக்குது. அப்ப இந்த சம்பவமும் இந்த வசனமும் நமக்கு அழகா புரிஞ்சிருச்சா? இந்த சம்பவங்கள் தெரியாதனாலதான், அதனுடைய பின்னணிகள் ஒரு சில இடத்துல தெரியாதனாலதான் நம்ம தர்ஜுமா படிக்கையில என்ன இப்படி சொல்றது, இதுல ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிறதுக்கு வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததா,
அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி அவர்கள் என்னவெல்லாம் செய்துவிட்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை அவர்களுக்கு அறிவித்துக் கொடுக்கும் நாளில் இந்த இழிவுமிக்க வேதனை கிட்டும். அவர்கள் மறந்து போய்விட்டனர். ஆனால் அல்லாஹ் அவர்களுடைய செயல்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் எண்ணி எண்ணி பாதுகாத்து வைத்திருக்கின்றான். மேலும் அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் சாட்சியாகவும் இருக்கின்றான்.
வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றையும் அல்லாஹ் அறிகின்றான் என்பது உமக்கு தெரியாதா என்ன? மூன்று மனிதர்களிடையே ரகசிய பேச்சுவார்த்தை எதுவும் நடப்பதில்லை, அவர்களிடையே நான்காவதாக அல்லாஹ் இருந்தே தவிர. அல்லது ஐந்து மனிதர்களிடையே ரகசிய பேச்சு எதுவும் நடப்பதில்லை, அவர்களிடையே ஆறாவதாக அல்லாஹ் இருந்தே தவிர. ரகசிய பேச்சுகளை பேசுவோர் இதனை விட குறைவாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் அவர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். பின்னர் அவர்கள் என்னவெல்லாம் செய்திருக்கின்றார்கள் என்பதை அவன் மறுமை நாளில் அவர்களுக்கு அறிவித்துக் கொடுப்பான். திண்ணமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். எவர்கள் ரகசிய பேச்சுக்கள் பேசுவதை விட்டு தடுக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களை நீர் பார்க்கவில்லையா என்ன? அவர்கள் தடுக்கப்பட்டிருந்த செயல்களையே மீண்டும் செய்கின்றார்கள். மேலும் இவர்கள் தங்களிடையே ஒளிந்து ஒளிந்து பாவமான வரம்பு மீறுகின்ற தூதருக்கு மாறு செய்கின்ற பேச்சுகளையே பேசுகின்றார்கள். மேலும் இவர்கள் உம்மிடம் வரும்போது எந்த முறையில் அல்லாஹ் உமக்கு வாழ்த்து சலாம் கூறவில்லையோ அந்த முறையில் இவர்கள் உமக்கு சலாம் சொல்கின்றார்கள். மேலும் தங்களுடைய உள்ளங்களில் கூறிக்கொள்கின்றார்கள், நம்முடைய இந்த பேச்சுக்களுக்காக அல்லாஹ் நமக்கு ஏன் தண்டனை தருவதில்லை? அவர்களுக்கே நரகமே போதுமானது. அதற்கு அவர்கள் எரிபொருளாகுவார்கள். அவர்களின் கதி எத்துணை தீயது. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் உங்களுக்குள் ரகசியம் பேசுவீர்களாயின் பாவம் செய்வதற்காகவும் வரம்பு மீறுவதற்காகவும் தூதருக்கு மாறு செய்வதற்காகவும் ரகசியம் பேசாதீர்கள். மாறாக நன்மையானதும் இரையச்சமுடையதுமான பேச்சுகளையே பேசுங்கள். மேலும் எந்த இறைவன் முன்னிலையில் நீங்கள் ஒன்று சேர்க்கப்பட இருக்கின்றீர்களோ அந்த இறைவனுக்கு அஞ்சியவாறு இருங்கள். கிசுகிசுப்பது சைத்தானிய செயலாகும். இறை நம்பிக்கை கொண்டோரை மனம் நோக செய்வதற்காகத்தான் அது செய்யப்படுகின்றது. ஆயினும் இறைவனின் அனுமதியின்றி அதனால் அவர்களுக்கு சிறிதும் நஷ்டம் ஏற்படுத்த முடியாது. மேலும் இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹுவையே முற்றிலும் சார்ந்திருக்க வேண்டும்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல ரொம்ப அழகான விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குறான். நல்ல ஒழுக்க பண்பாடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரு அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மாறு செய்யறாங்களோ அவங்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கு. அவங்க அனைவரையும் மீண்டும் அல்லாஹ் தஆலா உயிர் கொடுத்து எழுப்பி அவங்களுக்குரிய விஷயங்களை கேட்பான். அப்ப யாரெல்லாம் நன்மை செஞ்சு வர்றாங்களோ அவங்களுக்கு நல்ல கூலி, மத்தவங்களுக்கு இழிவு மிக்க தண்டனை இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அல்லாஹ் தஆலா நீங்க செய்யற ஒவ்வொன்றும் எண்ணி எண்ணி எழுதி வச்சுக்கிட்டு வர்றான். ஏன்னா சாட்சியங்களோட அல்லாஹ் தஆலா எழுதி வச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாத்துக்கும் சாட்சி அவனேவும் இருக்கிறான். இப்படிங்கிற சொன்னதுக்கு பின்னாடி ரப்பே ரஹ்மானே நீ பாதுகாக்காம நீ மன்னிக்காம நாங்களுக்கு எந்த ஒரு புகலிடமும் இல்லை யா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், வானத்துல பூமியில இருக்க ஒவ்வொன்னையும் அல்லாஹ் அறியக்கூடியவனா இருக்காங்கிறது உங்களுக்கு தெரிய வேணாமா? உங்களோட 2 பேரு 3 பேரு 4 பேரு 5 பேரு இப்படி எல்லாம் சேர்ந்து ரகசியமா பேசுறீங்கல்ல, உங்களோட 5வதா 6வதா அல்லாஹ் இருக்காங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டாமா? நீங்க எப்படி கூடுதலா பேசினாலும் சரி, குறைவா பேசினாலும் என்னென்னலாம் பேசுறீங்க இப்படிங்கிறத மறுமையில உங்களுக்கு அறிவிச்சு கொடுப்பான். நீங்க அந்த அல்லாஹ் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவனா அறிந்தவனா இருக்கிறாங்கிறது தெரியாம நீங்க ரகசியமா பேசுறீங்க. ரகசியம் பேசுறவங்க நீங்க பார்க்க வேணாமா? தடுக்கப்பட்ட செயலை பேசுறீங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசுறீங்க, வரம்பு மீறி பேசுறீங்க. எப்படிப்பட்ட பேச்ச பேசுறீங்க? அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய விஷயத்த பேசுறீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்தா அல்லாஹ் கற்றுக் கொடுக்காத விஷய வார்த்தையை சொல்லி வாழ்த்து சொல்றீங்க, சலாம் சொல்றீங்க, அப்படித்தானே? அது மட்டும் இல்லாம நீங்க பேசிக்கிறீங்க, நம்ம இப்படியெல்லாம் செய்யறோம், இதுக்கெல்லாம் நமக்கு தண்டனையா கிடைக்குது, இது எல்லாம் யார் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. உங்களுக்கு நரகம் போதுமானதா இருக்கு. அதனோட எரிபொருளா நீங்க ஆவீங்க. உங்களுடைய கதை எத்தனை தீயது தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் தஆலா டைரக்டா எச்சரிக்கை செய்யறான். செஞ்சு அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட அல்லாஹ் ரசூலுக்கு இந்த மார்க்கத்துக்கு தேவையில்லாத தீங்கிழைக்கக்கூடிய விஷயத்தை ரகசிய பேச்சு பேசுறது எவ்வளவு பெரிய பாவம், நரகத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தீய செயலா இருக்குங்கிறத சொல்லிட்டு நம்பிக்கையாளர்களுக்கு சொல்றான், நீங்க ரகசியம் பேசாதீங்க, தேவையான விஷயத்துக்கு பேசுங்க. பாவம் செய்யறதுக்கு, வரம்பு மீறுறதுக்கு, தூதருக்கும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் மாறு செய்யறதுக்கு ரகசியம் பேசாதீங்க. அது வந்து தேவையில்லாத விஷயம். நன்மையான விஷயத்துக்கு நீங்க பேசினா, இறைச்சமான ஒரு விஷயத்துக்கு நீங்க பேசினா பரவாயில்ல. இருந்தாலும் எந்த இறைவன் முன்னால நீங்க ஒண்ணு சேர்க்கப்படுவீங்களோ அவனுக்கு அஞ்சுங்க. உண்மையிலே பாருங்களேன், இரையச்சம் உடையவர்களுக்கு ஒரு சிலரை ஒரு சிலர் வேதனைப்படுத்துறதா இருக்கும் அந்த பேச்சு, அது நன்மை இருக்காது. ஏன்னா பாருங்களேன், நம்ம ஒரு 3-4 பேர் இருக்கோம், 2 பேர் மட்டும் பேசினா பக்கத்துல இருக்கவங்க முகமெல்லாம் பாருங்களேன், இப்ப இது வரைக்கும் பாக்காட்டி இனிமேல் பாருங்க, ஒரு 4-5 பேர் உட்கார்ந்து நம்ம இருக்கோம், 2 பேர் மட்டும் பக்கத்துல கிசு கிசுன்னு பேசிக்கிறாங்க, 3 பேர் முகமும் கண்ணும் அவங்களுடைய அந்த புருவம் சுருங்குறது, நெத்தி அதெல்லாம் நல்லா அழகா பார்க்க, என்னாச்சு, ஏன் இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க, இல்ல நம்ம அவங்கள்ட்ட போய் என்னன்னு கேட்கறது. அப்போ இந்த தேவையில்லாத ரகசியம் பேசுறத பேச வேண்டாம் அடுத்தவங்களுக்கு முன்னாடி, அது அவங்களுடைய மனசுகளை வேதனைப்படுத்தும். தேவையான விஷயத்துக்கு நீங்க பேசுங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு சபையில இருக்கோம், சத்தமா பேசினா அந்த இடத்துல இதுவா இருக்கும், இல்ல நான் வெளியே போறேன், இல்ல ஏதோ இம்பார்ட்டன்ட்டுக்காக நான் போறேன் அப்படின்னு மெதுவா சொல்லிட்டு போறேன். அந்த மாதிரி தேவையானதுக்கு பேச வேணாம்னு அல்லாஹ் தஆலா சொல்லல. ஆனா தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்க பேசாதீங்க, அல்லாஹ்வை அஞ்சுங்க. எப்படிப்பட்ட ஒரு அழகிய பண்பு அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுக்குறான் பாத்தீங்களா? பக்கத்துல இருக்கவங்களுக்கு சும்மா சின்ன மன வருத்தங்கள் கூட வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். அடுத்து நீங்க இந்த கிசு கிசு கிசுன்னு பேசுறது ஷைத்தானுடைய செயலா இருக்குது. அது பக்கத்துல இருக்கவங்கள ஒரு மனநோக செய்யறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறான். அதனால இறை நம்பிக்கையாளர்களை இதுல இருந்து நீங்க விலகிக்கங்க. அல்லாஹ் முற்றிலும் அவனை சார்ந்து இருங்க.
வலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், முஃமின்களே நீங்க அல்லாஹ்வை சார்ந்து இருங்க, நீங்க அதை விட்டுட்டு வேற பக்கம் போகாதீங்க. ஷைத்தான் சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் கிசு கிசுன்னு பக்கத்துல பக்கத்துல பேசிக்கிறதெல்லாம், ஆனா இது ஷைத்தானுடைய செயலுங்கிறான் அல்லாஹ். அப்போ இதுல இருந்து அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக. அடுத்ததா
இறை நம்பிக்கை கொண்டவர்களே! அவைகளில் நகர்ந்து இடம் ஏற்படுத்திக் கொடுங்கள் என்று உங்களிடம் கூறப்பட்டால் இடம் ஏற்படுத்திக் கொடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இடம் ஏற்படுத்தித் தருவான். மேலும் எழுந்து செல்லுங்கள் என்று உங்களிடம் சொல்லப்பட்டால் எழுந்து செல்லுங்கள். உங்களில் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டார்களோ, மேலும் எவர்கள் ஞானம் வழங்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த பதவிகளை வழங்குவான். மேலும் நீங்கள் செய்பவை அனைத்தையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே! நீங்கள் தூதருடன் தனிமையில் பேசுவதாயின் அவ்வாறு பேசுவதற்கு முன் சிறிது தான தர்மம் செய்யுங்கள். இது உங்களுக்கு நன்மையானதும் மிக தூய்மையானதுமாகும். ஆனால் தர்மம் செய்வதற்கு எதுவும் உங்களிடம் இல்லை என்றால் திண்ணமாக அல்லாஹ் பெரிதும் மன்னிப்பவனாகவும் கருணை மிக்கவனாகவும் இருக்கின்றான். தனிமையில் உரையாடுவதற்கு முன் தான தர்மங்கள் வழங்க வேண்டியிருக்குமே என்று நீங்கள் பயந்து விட்டீர்களா? பரவாயில்லை. நீங்கள் அப்படி செய்யவில்லையானால் அதற்காக அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். நீங்கள் தொழுகையை நிலைநாட்டிக் கொண்டும் ஜகாத்தை கொடுத்து கொண்டும் இருங்கள். மேலும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து வாழுங்கள். நீங்கள் செய்பவை அனைத்தையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் சினத்திற்குள்ளான ஒரு கூட்டத்தாருடன் தோழமை பாராட்டியவர்களை நீர் பார்க்கவில்லையா என்ன? அவர்கள் உங்களை சேர்ந்தவர்களும் அல்லர், அவர்களை சார்ந்தவர்களும் அல்லர். மேலும் அவர்கள் அறிந்து கொண்டே பொய்யான விஷயத்தின் மீது சத்தியம் செய்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கடும் வேதனையை தயார் செய்து வைத்திருக்கின்றான். அவர்கள் செய்து கொண்டிருப்பவை மிகவும் தீய செயல்களே.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துலயும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் அழகான ஒரு ஒழுக்க பண்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி கொடுக்குறான். எப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க பண்புகளை எல்லாம் சொல்லி கொடுக்குறான்? நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, ரகசியம் பேசாதீங்கன்னு அல்லாஹ் சொன்னானா, அந்த ரகசியம் கிசு கிசுன்னு பேசுறதெல்லாம் ஷைத்தானுடைய செயல்னு சொன்னானா, அதுக்கு அடுத்து இறை நம்பிக்கை கொண்டவங்களே நீங்க ஒரு சபையில போய் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நான் வந்துக்கிட்டு பக்கத்துல யாராச்சும் வந்து இடமே ஏற்படுத்தி கொடுங்க, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்களேன்னு சொல்லி நான் வந்து உட்காருங்களேன்னு சொன்னா தள்ளி உட்காருங்க. அல்லாஹ் அவனுடைய சபையில உங்களுக்கு இடத்தை கொடுப்பான். ஆனல்லா உங்கள இறை நம்பிக்கை கொண்டவங்க ஒவ்வொருத்தரும் ஞானம் வழங்கப்பட்டிருக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த பதவிகளையும் கொடுப்பான். நீங்கள் செய்பவர்கள் அனைத்தையும் அல்லாஹ் அறியக்கூடியவனா இருக்கான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி ஒரு அழகான பண்பை நமக்கு கற்றுக் கொடுக்குறான். விட்டு கொடுக்கறது, அப்படி கொஞ்சம் தள்ளிக்கிட்டு உட்கார்றதுல பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அடைகிறான். அந்த விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்றதை விரும்புறான் பாருங்க. சுப்ஹானல்லாஹ். இல்ல இல்ல நீங்க வரணும்னா முன்னாடியே வந்திருக்கணும், இங்கெல்லாம் இடம் இல்லை, இடிச்சுக்கிட்டுலாம் உட்கார முடியாது, போய் அந்த பக்கம் போய் உட்காருங்க அப்படின்னு எவ்வளோ பேரும் முகத்தை கடுகடுப்பா பேசுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இந்த வசனம் அழகான ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது. அதுக்கடுத்து இறை நம்பிக்கை கொண்டவங்களை பார்த்தெல்லாம் சொல்றான், நீங்க தனிமையில நபியை போய் பேசுறாருந்தா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தான தர்மம் கொடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு தூய்மையானது. அப்படி இல்லைன்னா அல்லாட்ட மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தனிமையில பேசுறதுக்கு தான தர்மம் கொடுக்கணும் இல்லையேன்னு நீங்க பயப்படுறீங்களா, பரவாயில்ல பரவாயில்ல, உங்க அல்லாஹ் உங்களை மன்னிச்சுட்டா, ஆனா உங்கள் மீது விதிக்கப்பட்ட அந்த தொழுகை, ஜக்காத்து, அந்த மற்ற அமல்களை கரெக்டா செஞ்சுவாங்க. அல்லாஹ் கீழ்ப்படிந்து நீங்க இருங்க, அல்லாஹ் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் பாக்குறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு வசனத்திலையும் ஒவ்வொரு அழகான ஒரு ஒழுக்கங்களை, பண்பாடுகளை, விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை, நிகழ்வுகளை அல்லாஹ் அழகா சொல்லி கொடுக்குறான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானவங்களோட நீங்க தோழமை கொள்ளாதீங்க, அவங்களோட சேராதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லை. அது மட்டும் இல்ல, அவங்க வந்து அறிந்து கொண்டே பொய்யான விஷயத்துல சத்தியம் செய்யறாங்க, இப்படிப்பட்டவங்களோட நீங்க உறவு வைக்காதீங்க. அல்லாஹ் அப்படிப்பட்டவங்களுக்கு கடுமையான வேதனை தயார் பண்ணி வச்சிருக்கான், அது ரொம்ப தீய செயல். அடுத்து,
அவர்கள் தங்களுடைய சத்தியங்களை கேடயமாக வைத்துக் கொண்டு அல்லாஹ்வின் பாதையிலிருந்து மக்களைத் தடுக்கின்றார்கள். இதற்காக அவர்களுக்கு இழிவு தரும் வேதனை இருக்கின்றது. அவர்களின் செல்வங்களும் அல்லாஹ்விடமிருந்து அவர்களை காப்பாற்ற உதவாது. அவர்களின் பிள்ளைகளும் உதவ மாட்டார்கள். அவர்கள் நரகத்தின் தோழர்களே. அதிலேயே என்றென்றும் வீழ்ந்து கிடப்பார்கள். எந்நாளில் அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் உயிர் கொடுத்து எழுப்புவானோ அந்நாளில் அவனது திருமுன் சத்தியம் செய்வார்கள், உங்கள் முன் சத்தியம் செய்வது போல். அதனால் தங்களுக்கு சிறிதும் பயன் கிடைக்குமென்றும் எண்ணிக் கொள்வார்கள். நன்கு அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் பெரும் பொய்யர்கள். ஷைத்தான் அவர்களின் மீது ஆதிக்கம் செலுத்திவிட்டான். இறைவனைப் பற்றிய நினைப்பை அவர்களின் உள்ளங்களிலிருந்து மறக்கடித்து விட்டான். அவர்கள் ஷைத்தானுடைய கட்சியினராவர். தெரிந்து கொள்ளுங்கள், ஷைத்தானுடைய கட்சியினர்தாம் நஷ்டம் அடையக் கூடியவர்கள். எவர்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் எதிர்க்கின்றார்களோ அவர்கள் திண்ணமாக மிகவும் கேவலமான படைப்பினங்களைச் சேர்ந்தவர்களாவர்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டக்கூடிய விஷயத்தை பார்த்தோமா, எவ்வளவு அழகா சொல்றான். அவங்க வந்து நீங்க அப்படிப்பட்ட மக்களோட சேராதீங்க, அவங்க வந்து அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து உங்களை தடுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க, இழிவு தரக்கூடிய வேதனை அவங்களுக்கு இருக்கு, அவங்களோட செல்வம் அல்லாஹ்விடம் இருந்து அவங்கள எந்த ஒரு பாதுகாப்பையும் கொடுக்காது, பிள்ளைகளும் அவங்களுக்கு உதவ மாட்டாங்க. இவங்கெல்லாம் நரகத்தோட தோழர்களா இருக்கிறாங்க, அதுல என்னைக்குமே விழுந்து கிடப்பாங்க. அந்த நாள்ல அவங்க அனைவரையும் உயிர் கொடுத்து எந்த நாள்ல அல்லாஹ் எழுப்புவானோ அப்ப அவனுக்கு முன்னாடி வந்து அங்கேயே சத்தியம் செய்வாங்க. உங்களுக்கு முன்னாடி இப்ப சத்தியம் பண்றாங்கல்ல, அல்லாஹ் மேல சத்தியமா அல்லாஹ் மேல சத்தியமான்னு பண்றாங்கல்ல, இதே மாதிரி அங்கேயும் வந்து சத்தியம் பண்ணுவாங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவங்க போல பொய்யர்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும் யா அல்லாஹ், பொய்யிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ், பொய்யர்களின் கூட்டத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நண்பர்கள் கூட்டத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்தருள்வாயா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றா, ஷைத்தான் இவங்க மேல ஆதிக்கம் செலுத்திட்டான், இறைவனை பற்றிய நினைப்பே உள்ளத்துல இல்லாம மறக்கடிச்சிட்டான், அதனால இவங்கெல்லாம் ஷைத்தானின் தோழர்கள், இவங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க. அப்ப ஷைத்தானுடைய தோழர்களாகி அவனுடைய கட்சியை சேர்ந்தவங்க எல்லாமே நஷ்டவாளிகளா இருக்கிறாங்க. பொய் சத்தியம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க, புறம் காட்டி போகக்கூடியவர்களா இருப்பாங்க, நிராகரிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. யா அல்லாஹ் நீ பாதுகாத்துரு. இவங்களுக்கு எந்த ஒண்ணுமே, இவங்களுடைய சொத்து செல்வமோ பிள்ளைங்களோ நாளைக்கு மறுமையில எந்த ஒண்ணுமே வந்து உதவாது. இவங்க அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் எதிர்க்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இவங்க நிச்சயமா கேவலமான ஒரு படைப்புகளை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அல்லாஹ் தஆலா இந்த மனிதனை அழகா படைச்சிருக்கேன்னு சொல்றான். ஆனா அது யார் நிராகரிச்சு ஷைத்தானுடைய வழியை பின்பற்றி அவனுடைய வழியில போயிட்டாங்களோ அவங்க படைப்புகளே ரொம்ப கேவலமானவங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்துடா,
நானும் என்னுடைய தூதர்களுமே நிச்சயமாக வெல்வோம் என்று அல்லாஹ் எழுதிவிட்டான். உண்மையில் அல்லாஹ் பேராற்றல் உடையோனும் வலிமை மிக்கோனுமாய் இருக்கின்றான். அல்லாஹுவின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை வைத்திருக்கும் மக்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் எதிர்ப்பவர்கள் மீது அன்பு செலுத்துவதை நபியே நீர் காண மாட்டீர். அத்தகையோர் அவர்களுடைய தந்தையராயினும் அல்லது அவர்களுடைய தனையர்களாயினும் அல்லது அவர்களுடைய சகோதரர்களாயினும் அல்லது அவர்களுடைய குடும்பத்தினராயினும் சரியே. அவர்களின் இதயங்களில் அல்லாஹ் ஈமானை நம்பிக்கையை பதித்து வைத்து விட்டான். மேலும் தன் சார்பிலிருந்து ரூஹை வழங்கி அவர்களுக்கு வலிமை சேர்த்தான். மேலும் கீழே ஆறுகள் ஓடும் சுவனங்களில் அவன் அவர்களை புகச் செய்வான். அங்கே அவர்கள் என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். அல்லாஹ் அவர்களை கொண்டு திருப்தி அடைந்தான். அவர்களும் அல்லாஹுவை கொண்டு திருப்தி அடைந்தார்கள். அவர்கள் அல்லாஹுவின் கட்சியினராவர். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவின் கட்சியினர் தாம் வெற்றி அடையக்கூடியவர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லாஸ்ட்ல இருக்க ரெண்டு வசனம், அந்த ரெண்டு வசனத்துல எவ்வளவு அற்புதமான விஷயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க. கத்தபல்லாஹு லா ஒலிபன் அன வ ரசூலி, யாரு என்னையும் என்னுடைய தூதரை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க தெரியுமா? அல்லாஹ்வை நம்பிக்கொண்டவங்க. அவங்கள அல்லாஹ் எழுதிட்டான், உண்மையிலேயே பேராற்றல் உடையவனா வலிமை மிக்கவனா இருக்கான். அவனையும் அவனுடைய தூதரையும் பின்பற்றக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. அல்லாஹ்வின் மீது மறுமை நாள் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் மக்கள் எப்படி இருப்பாங்கடா, அல்லாஹ்வையும் உன்னுடைய தூதரையும் எதிர்க்கிறவங்க மேல அன்பு செலுத்த மாட்டாங்க. அப்படி அன்பு செலுத்தக்கூடிய மக்களா நீங்க பார்க்கவும் மாட்டீங்க நபியே. ஏன்னா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும், யாரு தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையா இருக்கிறாங்க. ஆனா அவங்க அல்லாஹ்வை வெறுக்கக்கூடியவர்களா இருந்தா அவங்க மேல அன்பு கொள்ள மாட்டாங்க. அவங்க தான் பெத்த புள்ள அல்லாஹ்வுக்கு மாறா போகுதா, தான் கூட பிறந்த சகோதரன், தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய இதயத்துல அல்லாஹ் ஈமான பதிச்சுட்டான். அதனால அல்லாஹ் ரசூலுக்கு எதிரா செய்யக்கூடியவங்க குடும்பத்தை சேர்ந்த யாரா இருந்தாலும் சரி, அவங்க மேல அன்பு காட்ட மாட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மேலும் என்னுடைய சார்புல இருந்து ஒரு ரூஹ கொடுத்து அவங்களுக்கு வலிமை சேர்த்திருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஈமான் பலமா இருக்குது. சுப்ஹானல்லாஹ். தன்னுடைய ரப்புக்கும் தன்னுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடியவர்களை அவங்க உற்ற நேசர்களா எடுக்க மாட்டாங்க, குடும்பத்தை சேர்ந்த யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஈமான கொடுத்து தன்னுடைய சார்புல வலிமையும் கொடுத்துட்டான். இப்படிப்பட்ட மக்களுக்கு மறுமையில எப்படிப்பட்ட சுவனங்களை நான் வச்சிருக்கேன் தெரியுமா? ஆறுகள் ஓடக்கூடிய சுவர்க்கம், அதுல அவங்க நுழைவாங்க, என்னைக்குமே தங்கி வாழ்வாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சொல்லிட்டு சொல்றான் பாருங்க, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், திருப்தி கொண்டான், அவங்களும் அல்லாஹ்வை திருப்தி கொண்டாங்க. இப்படிப்பட்டவங்க தான் அல்லாஹ்வுடைய கட்சியினர், அல்லாஹ்வின் சாட்சியினர் தான் வெற்றி அடையக்கூடியவர்களா இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய கட்சியை சேர்ந்தவங்க தான் வெற்றி அடைவாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹும் அவங்கள பொருந்திக்கிட்டான், அவங்களும் அல்லாஹ் பொருந்திக்கிட்டாங்க. உலாய்க ஹிஸ்புல்லாஹ், இவர்தான் அல்லாஹ், இவங்கதான் அல்லாஹ்வுடைய கட்சியை சேர்ந்தவங்க. இந்த அல்லாஹ்வுடைய கட்சியை சேர்ந்தவங்க நிச்சயமா வெற்றி அடைவாங்க. யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் ஹிஸ்புல்லாக்களா ஆக்கி வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வெற்றி பெற்ற மக்களின் எங்கள் அனைவரையும் சேர்த்து வை யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.